சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொங்கலுக்கு விடுமுறை வேண்டும் என சிபிஐயிடம் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து வந்தீங்களே மிஸ்டர் பக்கா மாஸ், பொங்கல் கொண்டாடின ஒரு புகைப்படத்தையுமே காணமே, தமிழர் திருநாளை கூட கொண்டாடாத நீங்கள் எல்லாம் ஒரு தமிழனா அப்படின்னு விஜய் அவர்களை டேக் பண்ணி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. விஜயனாவே பாவம், அடுத்து வேற டெல்லிக்கு கூப்பிட்ருக்காங்க 19ஆம் தேதி. அங்கே அடுத்து என்னென்ன கேள்விகள் கேட்பாங்களோ அப்படின்னு அவர் வந்து பயங்கரமான சிந்தனையில், ஆலோசனையில், ப்ராக்டிஸில் இருப்பார். அவரை போய் பொங்கல் கொண்டாடலையா, அது கொண்டாடலையா, இது கொண்டாடலையா அப்படின்னு கேட்டால் அவர் என்ன செய்வார்? விஜய் ரசிகர்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் அண்ணன் கோட்டையில் கொண்டாடுவார் அப்படின்னு. கோட்டையில் கொண்டாடுவாரோ அல்லது வேற எங்கேயும் கொண்டாடுவாரோ, மொத்தத்தில் விஜய்னா இந்த வருஷம் பொங்கலும் கொண்டாடல. அது மட்டும் இல்லாமல் தை 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டு அப்படின்னும் விஜய் சொல்லியிருக்காரு. அதுவும் அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாக மாறி இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்தை comment ல சொல்லுங்கள்.